ஹாய் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு கதை சொல்லட்டா குட்டீஸ்? இந்த கதையோட பேரு ஈயா கொசுவா. ஒரு வீட்டுல பெரிய தோட்டம் வச்சிருந்தாங்க. அந்த தோட்டத்துல நிறைய மரங்கள், வாழை, தென்னை, மாமரம், பலாமரம், எலுமிச்சை மரம், கொய்யா மரம்னு நிறைய மரங்கள் இருந்துச்சாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் செடிகள் நிறையா வளர்த்தாங்க. கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, மிளகாய் செடி, இப்படி செடிகளும் ஒரு பக்கம் இருந்தது. கொடிகளும் ஒரு பக்கம் இருந்தது. புடலங்காய், அவரைக்காய், அப்படி வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் அவங்களே பயிர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தோட்டத்து கடைசியில ஒரு உரக்குழி இருந்தது. அந்த உரக்குழியில இந்த தோட்டத்துல சேர்ற இலை குப்பை எல்லாத்தையும் கொண்டு போய் அதுக்குள்ளார போட்டு மக்க வச்சு அதையே எடுத்து இந்த செடிங்களுக்கெல்லாம் உரமா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் திடீர்னு மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதும் அந்த உரக்குழிக்குள்ளார தண்ணி போயிருச்சு. மறுநாள் நிறைய ஈ வந்துருச்சு. குப்பையா தண்ணியா அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் ஈ பெருகும் இல்லையா? அந்த மாதிரி ஈக்கள் திடீர்னு நிறையா பெருகி ஒரு பெரிய படையே கிளம்பிருச்சு. அந்த ஈக்கள் படை என்ன செஞ்சது, அப்படியே பறந்து அந்த வீட்டு தோட்டத்து வழியாக வீட்டுக்குள்ளார போயிடுச்சு. போய் எல்லா இடத்துலையும் மொய்க்க ஆரம்பிச்சுது. அதே நேரம் வீட்டு வாசல் பக்கத்துல இருந்து இன்னும் ஒரு படை வந்தது. இது என்னன்னா கொசுப்படை. மழை பெஞ்சது இல்லையா, வாசல்ல தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல சாக்கடையில அங்கெல்லாம் கொசுக்கள் உற்பத்தி ஆகி அதெல்லாம் படையாட்டம் கிளம்பி வீட்டுக்குள்ளார வந்துச்சு. இந்த வீட்டு தலைவர் காலையில தோட்டத்துக்கு கதவு வாசல் கதவு திறந்து வச்சுட்டாங்க. அதான் ரெண்டும் உள்ள வந்துருச்சு. இவர் வந்து காப்பி குடிக்கிறார். காப்பி குடிக்கிறதுக்கு கப்பை வாய்க்கிட்ட கொண்டு போறாரு. இந்த கப்புல வந்து ஒரு ஈ மொக்கிது. உடனே இவர் ஊதுறாரு பாருங்க. அந்த நேரம் பார்த்து கொசு கையை நறுக்குன்னு கடிச்சு விட்டுடுச்சு. உடனே அப்படி ஆட்டிட்டார். ஆட்டின உடனே மேலெல்லாம் காப்பி கொட்டிடுச்சு. உடனே இவர், ஐயே என்ன இது, எங்கே பார்த்தாலும் ஈயும் கொசுவும் திடீர்னு எங்கேருந்து வந்ததுங்க இந்த படையெல்லாம், வீட்டை சுத்தமாக வையினா வைக்கிறது இல்லை, காப்பியெல்லாம் மேலே கொட்டி போச்சு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. உடனே அந்த வீட்டை தலைவி கிச்சன்ல இருந்து வராங்க. வந்துட்டு, ஆமாங்க அடுப்படியில் கூட ஒரே ஈ முக்கிது, நேற்று மழை பெஞ்சது இல்லையா, திடீர்னு ஈ கொசு எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கையை கழுவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க, நான் வேற காப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தின காப்பியெல்லாம் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அவங்க உள்ளார போகிறாங்க. இந்த நேரம் இந்த ஈக்களும் கொசுக்களும் சந்திச்சிச்சு. உடனே கொசுக்கள் கேட்குது ஈயை பார்த்து, ஏய் யார் நீங்கள், ஒரு வீட்டுக்குள்ளார வாசல் வழியாக வராமல் தோட்டத்து வழியாக வரீங்க அப்படின்னு கேட்குது. உடனே ஈக்கள் சொல்லுது, நாங்கள்லாம் ஈக்கள், அங்கே தான் எங்களோட பிறப்பிடம், அங்கே தான் தோட்டத்து உரக்குழியில் பிறந்தோம், அங்கேருந்து இங்கே வரோன்னுச்சு. நீங்கள் யார் எங்களை கேள்வி கேட்க அப்படின்னு ஈ கேட்குது. நாங்களா, நாங்கள் தான் அந்த கிரேட் கொசுக்கள், எங்களை கண்டு தான் இந்த உலகமே பயப்படுது அப்படின்னு சொல்லிச்சா அந்த கொசுக்கள்.
என்னது, உங்களை கண்டா உலகமே பயப்படுதா? ஏன் அப்படி என்ன செய்வீங்க நீங்கள்? நாங்கள் கடிச்சா, நீங்கள் கடிச்சா என்ன மனுஷங்க உடனே செத்துருவாங்களா? என்ன பாம்பா தேளா அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனேலாம் சாக மாட்டாங்க, அவஸ்தைப்பட்டு சாவாங்க அப்படின்னு. என்ன அவஸ்தைப்பட்டு சாவாங்களா? அப் ஆமாம், எங்களே நிறைய வகை கொசுக்கள் இருக்குது. அதில் அனோபிலிஸ் அப்படின்னு ஒரு வகை கொசு. அந்த கொசு கடிச்சா மனுஷங்களுக்கு மலேரியான்னு ஒரு ஜுரம் வரும். அதுக்கு அடுத்தது ஏடிஸ்னு வகை ஒரு இருக்கு. அந்த கொசுக்கள் கடிச்சா சிக்குன்குனியா, டெங்கு அந்த மாதிரி நோய் வரும். கியூலெக்ஸ்னு ஒரு வகை இருக்கு. அந்த கொசு கடிச்சா கால் யானைக்கால் மாதிரி வீங்கி போயிடும். அதன் பிறகு மூளைக்காய்ச்சல், மஞ்சள் காய்ச்சல், இப்படி நிறைய நோய்கள் எங்களால் வருது. ஒவ்வொரு வகை கொசு கடிச்சா ஒவ்வொரு வகையான நோய்கள் வரும். ஜிகா வைரஸ் நோயும் வரும் ஆ அப்படின்லாம் இந்த கொசு பெருமையாக சொல்லுது. ஓ, அதனால தான் மனுஷங்க வீட்டை சுற்றிலும் நீங்கள் உள்ளார வராமல் கொசுவலை அடித்த கதவு ஜன்னல் எல்லாம் போட்டிருக்காங்களா? கொசு பேட்டு, கொசுவத்தி, கொசு மருந்துன்னுட்டு நிறையா இருக்கா அப்படின்னு. பின்ன எங்களை கண்டா பய பயம் இல்லை, அந்த பயத்தில் தான் எல்லாம் செய்கிறாங்க. எங்களுக்கு பயந்துக்கிட்டு அவங்க கொசு வலைக்குள்ளார தூங்குவாங்க. வீட்டை சுற்றிலும் வேற நிறைய பாதுகாப்பெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொசு பெருமை அடிச்சுக்குது. சரி, ஆனால் நாங்கள் நாங்கள் தான் யாரையும் கடிக்கிறது இல்லையே, சும்மா எங்களுக்கு பிடிச்ச உணவு மேலே உக்காந்து அந்த உணவை உறிஞ்சுவோம், அவ்வளோதானே. எங்களை கண்டா ஏன் மனுஷங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு பரிதாபமாக கேட்டுதான் ஈ. இத்தனைக்கும் நாங்கள் வந்து ஏதாவது ஒரு உணவு மேலே உக்காந்தா கை கை கால்லாம் சுத்தம் பண்ணிட்டு தானே சாப்பிடுவோம். அப்படி இருந்தால் கூட ஏன் எங்களை மனுஷங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு கேட்டுதான் ஈ. ஐயா, உங்கள் சுத்தம் தெரியாதாக்கும், நீங்கள் எல்லா இடத்துலையும் உக்காந்துட்டு அஸ் கண்ட கண்ட இடத்துலையும் உக்காந்துட்டு அப்படியே மனுஷங்க சாப்பிட்ற உணவு மேலேயே வந்து உக்காருவீங்க. உக்காந்து உங்களோட உமிழ்நீரை அதில் துப்பி உறிஞ்சுவீங்க. அப்போ உங்கள் காலில் இருந்து அந்த கிருமிகள்லாம் வந்து அந்த உணவு பண்டங்களில் வந்து படர்ந்து அவங்களுக்கு நோயெலாம் வரும்னு. என்னது, எங்களால் நோய் வருதா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஆமாம், இப்போ பள்ளிக்கூடத்து வாசலில் ஒரு பாட்டி வந்து பழம் கிழங்கெல்லாம் விற்கிறாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க? அது மேலே போய் மொய்ப்பீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன செய்வீங்க? பக்கத்தில் இருக்க சாக்கடையில் போய் மொய்ச்சிக்கிட்டு இருப்பீங்க. அங்கே இருக்கிற எல்லா அசுத்தத்து மேலேயும் உக்காந்து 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 எழுந்திரிச்சு நேராக வந்து இந்த கிழங்கு மேலே உட்காருவீங்க. ஆமாம் அப்படின்னுச்சு.
அப்போ என்ன ஆகும்? அதில் இருக்க கிருமியெல்லாம் இதுக்கு வந்துருமா? வந்த உடனே அதை வாங்கி சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, அப்புறம் வந்து என்ன டைஃபாய்டு, கண் நோய், இந்த மாதிரி பல நோய்கள் வரும் அப்படின்னு அந்த கொசு சொல்லுது. அதனால தான் ஸ்கூலில் ஈமொச்ச பண்டங்களெல்லாம் வாங்கி சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறாங்க ஆசிரியர்கள் அப்படின்னு. ஓஹோ அப்படின்னு இது ஈ கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே இந்த வீட்டு அம்மா என்ன செய்கிறாங்க, ஒரு பாட்டிலில் கால் கப்பு வினிகரும் அப்புறம் யூக்கலிப்டஸ் ஆயிலையும் கலந்து குலுக்கி அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறாங்க. வீடு பூரா ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அப்புறம் தண்ணியில் உப்பு கரைசலை கலந்து கிச்சன் மேடையை அப்புறம் வீடை ரூமெல்லாம் துடைக்கிறாங்க. துடைச்சதும் இந்த நெடி வந்து ஈயால் தாங்கவே முடியல. மூக்கை பிடிச்சிக்கிட்டு ஒரே ஓட்டமாக வந்து தோட்டத்து பக்கமாக பறந்து போயிருச்சுங்க. வீட்டு தலைவர் என்ன செய்கிறாரு, கதவு சாத்து, ஜ தோட்டத்து கதவை சாத்து, ஜன்னல் கதவெல்லாம் சாத்துன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எல்லாத்தையும் சாத்திட்டு ஒரு கொசு பேட்டை எடுத்துட்டு அந்த கொசுக்களெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்க மகன் என்ன செய்கிறான், வாசல்ல வேப்பலையவும் நொச்சி இலையவும் எடுத்து போட்டு கொளுத்துறான். கொளுத்தி புகை போடுறான். இதெல்லாம் செஞ்சு முடிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு கொசுவை கூட காணோம். எல்லா கொசுக்களும் எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ ஈயா கொசுவா எது ஜெயிச்சது? இது ஒரு பக்கம் போயிடுச்சு, அது ஒரு பக்கம் போயிடுச்சு. இருந்தாலும் மனுஷங்க தங்களுடைய சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சிருக்கணும். வீட்டை பாதுகாப்பாக வச்சுருந்தா ஈயாலையும் கொசுவாலையும் நம்மளை எதுவும் செய்ய முடியாது. நம்ம தான் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். கதை பிடிச்சிருக்குதா குட்டீஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Oru Kadhai Sollata Kutties அப்படிங்கிற நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா? பாய்.